நன்மை தரும் தெய்வமே உதவி செய்ய வேண்டுமே, உம் கரங்களில் இருக்கிறேன் உம் விருப்பம் போல திருப்புமே. நன்மை தரும் தெய்வமே உதவி செய்ய வேண்டுமே, உம் கரங்களில் இருக்கிறேன் உம் விருப்பம் போல திருப்புமே. ஆகாரையும் நினைச்சு தண்ணீரால நிறைச்சு தாகம் தீர்க்க வந்ததும் உங்க கரங்களே. ஆகாரையும் நினைச்சு தண்ணீரால நிறைச்சு தாகம் தீர்க்க வந்ததும் உங்க கரங்களே. நன்மை தரும் தெய்வமே உதவி செய்ய வேண்டுமே, உம் கரங்களில் இருக்கிறேன் உம் விருப்பம் போல திருப்புமே. அன்னாளையும் நினைச்சு சாமுவேலை கொடுத்து கண்ணீரையும் தொடச்சு விட்டது உங்க கரங்களே. அன்னாளையும் நினைச்சு சாமுவேலை கொடுத்து கண்ணீரையும் தொடச்சு விட்டது உங்க கரங்களே. நன்மை தரும் தெய்வமே உதவி செய்ய வேண்டுமே, உம் கரங்களில் இருக்கிறேன் உம் விருப்பம் போல திருப்புமே. உம்மை நோக்கி பார்த்து கெஞ்சும் என்னை கேட்டு என் தேவைகளை சந்திப்பது உங்க கரங்களே. உம்மை நோக்கி பார்த்து கெஞ்சும் என்னை கேட்டு என் தேவைகளை சந்திப்பதும் உங்க கரங்களே. நன்மை தரும் தெய்வமே உதவி செய்ய வேண்டுமே, உம் கரங்களில் இருக்கிறேன் உம் விருப்பம் போல திருப்புமே. நன்மை தரும் தெய்வமே உதவி செய்ய வேண்டுமே, உம் கரங்களில் இருக்கிறேன் உம் விருப்பம் போல திருப்புமே.